குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் திருமூலராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் புன்னாகீஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ராமதேவராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சுந்தரானந்தராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் கமலமுனியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குதம்பை சித்தரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மச்சமுனியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
காளங்கியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பாம்பாட்டி சித்தரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
போகராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
புலிப்பாணியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சட்டநாதராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கேரையரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கருவூராரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கோரகரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
அழகன்னரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
இடைக்காடரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
18 சித்தர்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சப்த ரிஷிகளே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சப்த முனிவர்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
நாயன்மார்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குருமார்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
எல்லைக்காவல் கங்கையம்மனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கிராமக்காவல் கனகதுர்க்கையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஆஞ்சநேயாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சுப்பிரமணியாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகாவிஷ்ணுவே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சதுர்திசை குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சதுர்திசை குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
12 ராசிலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
8 திசலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
உங்கள் குல குல தெய்வங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
உங்கள் குல குல பித்ருகளே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பரமேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பரம்பொருளே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் பௌர்ணமி பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மார்கழி மாத பௌர்ணமி பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
விவாக தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வரனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சந்தான தோஷ பரிகார குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக லோகசுபிக்ஷானாம் சர்வகாரியசித்தி இஷ்டகாரியசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி நவகிரக தோஷ பரிகாரம் ராசி தோஷ பரிகாரம் நட்சத்திர தோஷ பரிகாரம் பூர்வ ஜன்ம தோஷ பரிகாரம் ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் விவாக தோஷ பரிகாரம் மாங்கல்ய தோஷ பரிகாரம் மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம் சந்தான பலன் சித்தித்திட கணவன் மனைவி உறவு பலப்பட சுகப்பட சண்டை சச்சரவுகள் நீங்கிட தகராறுகள் நீங்கிட குடும்பத் தகராறுகள் நீங்கிட வழக்குகள் தர்மத்தின் பக்கமே சாய்ந்திட சகல காரியங்கள் வசீகரணிக்க இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க துஷ்டர்கள் ஸ்தம்பரிக்க சத்ருகள் ஸ்தம்பரிக்க செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்திலே எவராவது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு துஷ்ட வரங்களையும் துஷ்ட செயல்களையும் துஷ்ட காரியங்களையும் சம்பதித்திட்டு அருள்வாய் இறைவா. படிக்கிற குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞான பலம், வித்யா பலம், கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்ம காலத்தில் படித்திட பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர அருள்வாய் இறைவா. பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர அருள்வாய் இறைவா. விவசாயிகள் நலமோடு வாழ்ந்திட, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்திட, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக, விவசாயம் பெருகிட, விவசாய மக்கள் எல்லாம் விவசாயம் பயில, விவசாயி மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா. விவசாயம் பெருகிட இவ்வருடம் வற்றாத மழை தந்திட்டு அருள்வாய் இறைவா. உலக மக்கள் உணவு பற்றாக்குறையின்றி வாழ, விவசாயம் பெருகிட வற்றாத அன்னம் தந்திட்டு அருள்வாய் இறைவா. உலக மக்களுக்கு தொற்று நோய் தொல்லைகள் எல்லாம் தீர்ந்திட, உலக மக்கள் தொற்று நோய் தொல்லைகளிலிருந்து விடுபட, தொற்று நோய்கள் எல்லாம் சம்பவித்திட, நோய்க்கிருமிகள் எல்லாம் நலிந்திட நசிந்திட உருகுலைந்திட, மருந்தே இல்லாத நோய்களுக்கெல்லாம் நீயே மருந்தாக வருவாய் இறைவா. அகில உலகம் காத்திட்டு அருள்வாய் இறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம். மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம்.
ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம்.
வானம சிவாய வானம சிவாய வானம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். சிவ சிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மார்கழி மாத பௌர்ணமி தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் தாரை வார்த்து தருவாய் இறைவா. ஓம் சிவாய. சர்வம் சிவார்ப்பணம், சிவார்ப்பணம், சிவார்ப்பணம்.